கர்ணா, இங்க வா.
சொல்லுங்க. ஏங்க?
இந்த வீடு எப்படி கடன் இல்லாம கட்டிடலான்னு நினைச்சேன். ஆனா 30 லட்ச ரூபா கடன் ஆகி போச்சு. அந்த 30 லட்ச ரூபாய்க்கு இந்த ஒரு வருஷத்துல நாம 6 லட்ச ரூபா வட்டி கட்டிட்டேன். அதுலயும் 3 லட்ச ரூபா கடன் வாங்கி கட்டியிருக்கேன். என்னால சமாளிக்க முடியலடா. அதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுதுடா.
ஏன் கிட்னிக்கு இது விக்க போறீங்களா?
இங்க நான் கடன்ல நொந்து போய் உக்காந்துருக்கேன். உனக்கு கிண்டலா தெரியுதுல்ல?
சரி, என்ன ஐடியா சொல்லுங்க.
உன் பேர்ல வீட்டுக்கு முன்னாடி ஒரு 4 சென்ட் நிலம் இருக்குல்லடா, அதை கொடுத்து கடனெல்லாம் கட்டிடலாம்டா. என்னால வட்டி கட்ட முடியலடா, நிம்மதியா தூங்க முடியலடா, நிம்மதியா இருக்கவும் முடியலடா. உண்மையிலேயே நான் சந்தோஷமா சிரிச்சு வருஷத்துக்கு மேல ஆகுதுடா. நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம்டா.
என் பேர்ல இருக்கிறதே இந்த 4 சென்ட் தான். அதையும் வித்து போட்டு வெறுங்கை வீசிட்டு உட்காந்துக்கிறதா நானு? அதுவும் இல்லாம நம்ம வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம பங்கு பங்காளி எல்லாம் நம்மள மதிக்கிறக்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி இடத்த வித்து கடனை கட்டினா நம்மள கேவலமா நினைக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க எப்படியோ கடனை கட்டுங்க.
இங்க நான் கடனை கட்ட முடியாம தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்க. ஆனா நீ பங்காளி மதிக்க மாட்டாங்க, சொந்தக்காரன் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருடா. நடுபுறமா வாழ்ந்துட்டு இருக்கேன்டா கடன்ல.
நீங்க என்ன சொன்னாலும் எத்தனை இடம் சொன்னாலும் என் பேர்ல இருக்கிற இடத்த விக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். சும்மா சும்மா என்னை போட்டு தொந்தரவு பண்ணாதீங்க விக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் வேலையை பாக்குறேன்.
நான் தினம் தினம் இப்படி கடன்ல சாகறதுக்கு ஒரே மட்டா போய் செத்து போயிடுறேன். அதுக்கப்புறமா அந்த இடத்த வித்துட்டு கடனை கட்டிட்டு சந்தோஷமா இருங்க
அப்படின்னு தலையில எழுதி இருந்தா அது மாறவா போகுது. போங்க, போய் சாகுவாங்க.
தூக்குல தொங்குனா கூட ஒரே தடவை தான் சாவு. ஆனா கடன்ல விழுந்துட்டா தினம் தினம் சாவுதான்.
எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே.
மாமா எந்திரி மாமா, நம்ம இடத்த விட்டு கடனை கட்டிடலாம் மாமா, எந்திரி மாமா.
ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா.
அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் அத்தனூர் டெக்ஸ்ல பல வீடியோக்கள் உண்மை சம்பவம் தான் வந்தது. அதே மாதிரி இதுவும் ஒரு உண்மை சம்பவம் தான். அவினாசி பக்கத்துல இருந்த ஒரு உண்மை சம்பவங்க. அதாவது வீடு கடன் இல்லாம கட்டணும்னு நினைச்சவருக்கு ஒரு 30 லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சு. அந்த கடனுக்கு வட்டியே பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய். எந்த வருமானத்துல மாசம் 50,000 ரூபாய் வட்டி கட்டி நம்ம சமாளிக்க முடியாது. வீட்டுல போட்ட காசு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான்.
அவர் மனைவி கிட்ட இதே போலதான் கேட்டிருக்காரு. அவங்க மனைவியும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடன்ல ரொம்ப நெருக்கடியாகி மன உளைச்சலாகி அவர் சூசைட் பண்ணிட்டாரு. அவருக்கு ரெண்டு குழந்தைகள். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வித்து தான் அந்த கடனை கட்ட போறாங்க. அதுக்கு அவர் இருக்கும்போதே அந்த இடத்த வித்து அவர் கடன் கட்டியிருந்தா குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருக்கலாம். அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களும் கணவரோட நிலையில கொஞ்சம் பங்கெடுத்துக்குங்க. கடன் இருந்தது அப்படின்னா, இடம் இருந்தாலோ ஏதாவது விற்கிறதுக்கு இருந்தாலோ நகை இருந்தாலோ வித்து தயவு செஞ்சு கடனை பூரா கட்டிருங்க. தூக்குல தொங்கிட்டா கூட ஒரே அடியா கொன்னுரு. ஆனா கடன்ல விழுந்துட்டா தினம் கொஞ்சம் கொஞ்சமா தாங்க கொல்லு. எத்தனையோ பேர் மனிதர்கள் தினம் தினம் கடனால செத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு 30 லட்ச ரூபாய் எஸ்டிமேட்ல வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, 25 லட்ச ரூபாய் கையில் இருந்தா அந்த வேலையை தொடங்குங்க. 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கினா கூட தப்பு இல்லை. ஆனா 5 லட்ச ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு 25 லட்ச ரூபாய் கடன் வாங்கி வீடு கட்டாதீங்க. அதுக்கு நீங்க சந்தோஷமா வாடகை வீட்லயே இருந்துக்குங்க. வாடகை வீட்டுல இருக்கிறது வாடகை கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலாம். ஆனா வீட்டை கட்டி கடனாகி தினம் தினம் செத்து பழைக்க வேண்டாங்க. தொழிலாகட்டும் வீடாகட்டும் கையில காசு இருந்தா ஆரம்பிங்க. கடனுக்கு மட்டும் தயவு செஞ்சு யாரும் ஆரம்பிச்சிடாதீங்க. வாழ்க்கை போயிடும், நிம்மதி போயிடும். நன்றி.
மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா.